Bk News Reporting சொந்தங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னா உலகையே ஒட்டு மொத்தமா சோகத்துல ஆழ்த்தி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செய்தி தான். அகமதாபாத்ல இருந்து வெளிக்கிட்ட ஒரு விமானம் வந்து லண்டன் நோக்கி சென்று கொண்டிருந்த போது வெடித்து சிதறி இருக்கு. அதுக்கான பின்னணியில் நிறைய காரணங்கள் சொல்லி இருக்கிறாங்க. ஒரு முக்கியமான விஷயம் வந்து இன்றைக்கு நடந்திருக்கு, இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த செய்தியோடு தான் நான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். ஒரு நெஞ்செல்லாம் பதற வைக்கிற ஒரு நியூஸ். ஏன்னு சொன்னா உண்மையிலேயே எங்கட நாட்டுல யுத்தத்தால எத்தனையோ பேர் இறந்திருக்கிறாங்க. இப்ப ஈரான்லயும் இஸ்ரேலையும் வந்து யுத்தம் நடந்து கொண்டிருக்கு. காசா இஸ்ரேல் யுத்தத்தை தொடர்ந்து இப்ப ஈரான் வந்து இஸ்ரேல் மீது குண்டு போட்டு அங்க வந்து யுத்தம் நடந்து கொண்டிருக்குது. அப்ப வந்து எத்தனையோ உயிர்கள் வந்து பலியாகி கொண்டிருக்கிறது நாங்க டெய்லி கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அப்படி இருக்கைக்குள்ள நேற்றைய தினம் பாத்தீங்கன்னு சொன்னா ஜூன் 12ஆம் தேதி நேற்றைய தினம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பிளைட் வந்து கிராஷ் ஆயிட்டுன்னு சொல்லி ஒரு நியூஸ் முதல் வந்துச்சு.